இந்த வீடியோவில் 3 சின்ன சின்ன வீடியோக்கள் உங்களுக்கு தரப்போகிறேன். அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அதோட மீண்டும் வெடித்து கிளம்பிய ஆதவ் அர்ஜுன் திமுகவுக்கு உருவாகி இருக்கக்கூடிய புதிய எதிரி மற்றும் தலைவலி. அது மட்டும் கிடையாது, தமிழக மக்கள் பொறுமைசாலிகள் மட்டும் கிடையாது, திறமைசாலிகளும் கூட. அதோட கோபக்காரங்களும் உங்களை ஓட ஓட விரட்டி அடிப்பதற்கான காலம் வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வெடித்து கிளம்பி இருக்கின்றார். அதுக்கு முன்னெல்லாம் சிறுபான்மையர் என்ற அடையாளத்துடன் யார் தப்பு பண்ணாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, பெருசா அவங்க செய்கின்ற தப்பை போக்கஸ் பண்ணி பேச மாட்டாங்க. ஆனா என்னமோ தெரியல, இர்ஃபான் செய்த தவற எடப்பாடி பழனிசாமி சுட்டி காட்டி இன்னைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அவர்களை வசைப்பாடி தீர்த்திருக்கிறாரு. இதுவரைக்கும் மருத்துவமனையில என்னவெல்லாம் தப்பு நடந்திருக்குது என்பதை பற்றி எல்லாம் சுட்டி காட்டியிருக்கின்றாரு. அதையும் சேர்த்தே பார்க்க போறேங்க. இப்போ முதல்ல பாஜக மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட்ல வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா? ஏன்னா இந்த ரெண்டு தேர்தலும் மிக முக்கியமான தேர்தல். பாஜக எடுக்கின்ற எல்லா முடிவுகளும் சரியானதுதான். அதனால பாஜகவுக்கு நாம பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் பாஜகவுடன் நெருக்கத்துல வருவதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு மாநில தேர்தல் மூலமாக ஏற்படும். அதனால இந்த ரெண்டு மாநிலத்திலும் பாஜக வெற்றி பெறுவது மிக மிக முக்கியம். அடுத்தது பாஜக கொண்டு வர போகின்ற ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்தாலும் சரி, பொது சிவில் சட்டமாக இருந்தாலும் சரி, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் அதை ஆதரிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பா பாஜக இந்த ரெண்டு மாநிலத்திலும் வெற்றி பெற்றாக வேண்டும். இது பாஜக ஆட்சிக்கான அங்கீகாரமாக பார்க்கப்படும். பாஜக எப்படி தேர்தல் வியூகம் வகுத்தா தொடர்ச்சியா வெற்றி பெறுது, அதனால அந்த கூட்டணியில இருப்பதனால நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. அதனால கூட்டணி கட்சிகளுடைய வாய் அடக்கணும்னா, பாஜக எடுக்கின்ற முடிவுக்கு எதிராக கூட்டணி கட்சிகள் போர்க்கொடி உயர்த்தாம இருக்கணும்னா இந்த ரெண்டு மாநில தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஆனா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் ஜார்க்கண்ட்ல யாருக்கும் பெரும்பான்மை இல்லாதது போலதான் தெரியுது. ஜார்க்கண்ட்ல பெரும்பான்மைக்கு எவ்வளவு வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 41 இடங்கள் வேண்டும். ஆனா பாஜகவுக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா 37ல இருந்து 40 தொகுதிகள் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 36ல இருந்து 39 ஜார்க்கண்ட்ல போட்டிருக்காங்க. பெரும்பான்மைக்கு பாஜகவுக்கு இன்னும் ஒரு இடம் தேவைப்படுகிறது, காங்கிரஸுக்கு 2 இடம் தேவைப்படும். அந்த மாதிரி தான் வந்து ஜார்க்கண்ட்ல கிடைச்சிருக்குது. ஆனா மகாராஷ்டிராவில் பாஜக மாஸ் காட்டியிருக்குதுங்க. அங்க 157 இடங்கள் பாஜகவுக்கு கிடைக்கும், மீண்டும் மகாராஷ்டிராவில் ஆட்சியை பிடிக்கும் பாஜக அப்படின்ற கருத்து கணிப்பு தான் எல்லா தொலைக்காட்சிகளும் வெளியிட்டிருக்காங்க.
காங்கிரஸ் கூட்டணியானது 10 ஆண்டு காலம் மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இல்லை என்றாலும் அவங்க வெறுமனே 128 தொகுதிகள் தான் பிடிப்பாங்க அப்படின்னு மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய பின்னடைவு என்று போட்டிருக்காங்க. ஸோ இந்த 2 தேர்தலிலும் பாஜக வெற்றி பெற்றால் தமிழகத்திலும் வந்து கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாஜக கிட்ட அதிமுக நெருக்கம் காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மிக முக்கியமான செய்தி ஆரம்பத்திலே சொல்ல மறந்துட்டேன். நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு வந்து ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இந்த செய்தியை தோழர், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில பெரியாரிய இயக்கங்கள்ல செயல்படக்கூடிய தோழர் ஓவியா அவர்களுடைய செய்தியுடன் ஒப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிருந்தேன். இருந்தாலும் நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு எழும்பூர் நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியிருக்கிறது. நம்ம கஸ்தூரி வழக்கிலிருந்து காவல்துறையும் பின்வாங்கி இருக்கிறது. நடிகை கஸ்தூரிக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. நடிகை கஸ்தூரியை ஒரு வழக்கில் கைது பண்ணி தான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சாங்க. ஆனா இன்னும் கஸ்தூரி மீது 5 வழக்குகள் இருக்குது. காவல்துறை எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் ஜாமீனும் கிடைச்சிருக்காது. இரண்டாவது, அப்படியே ஜாமீன் கொடுத்திருந்தா கூட மற்ற இன்னும் 5 வழக்குகள்ல நடிகை கஸ்தூரி அவர்கள் உள்ளவே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா நடிகை கஸ்தூரி அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை என்பது ரொம்ப மோசமானது. அவங்களுக்கு ஒரு பையன் ஆட்டிசம் மிகுந்த, அதாவது வந்து மனநோயெல்லாம் சொல்ல முடியாது, மன வளர்ச்சி குன்றனவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் துரு துருதுன்னு எதனா செஞ்சுக்கிட்டே இருக்கும். மனசுக்குள்ள வச்சிருக்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க. அதனால அந்த குழந்தை எந்த மாதிரி நடந்து கொள்ள போகுது அடுத்தது அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாது. அதனால ஸ்பெஷல் கேர் எடுக்கணும் அந்த ஸ்பெஷல் சைல்டுக்கு. அதுவும் நம்ம கஸ்தூரி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைய சிங்கிளா அவங்க மட்டும்தான் பாத்துக்கிறாங்க. அந்த குழந்தைய வேற யாராலும் பார்த்துக்க முடியாது. அவங்களுக்கு துணை வந்து யாரும் கிடையாது. இந்த மனிதாபிமான அடிப்படையில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நடிகை கஸ்தூரி விஷயத்துல காவல்துறையானது விட்டு கொடுத்திருக்கிறது, பின்வாங்கியிருக்கிறது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஒரு சில பேரை மட்டுமே குறிப்பிட்டு பேசின கஸ்தூரிக்கு ஒட்டுமொத்த தெலுங்கு சமூகத்தையும் பேசிட்டாங்க என்று சொல்லி ஒரு பழியை தூக்கி போட்டு உள்ள தூக்கி வச்சாங்க. ஆனா தோழர் ஓவியா பாருங்களேன், ஒரு சமுதாயத்தை எந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
கிருஷ்ணசாமி வந்து என்ன பேர் வேணாலும் வச்சுக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன் தான் அர்த்தம். நீ பேரை தான் மாற்றலாம்.
பெரியாருடைய வெற்றி என்ன தெரியுமா? தலித் மக்களுக்காக பெரியார் ஒண்ணுமே செய்யலைங்க. ஆனா அந்த பெரியாரை முன்னிறுத்தி இன்னைக்கு தலித் மக்கள் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு பேசுவதும், கடவுள் மறுப்பு பேசுவதும், சில சமுதாயங்களை தரக்குறைவா பேசுவதும், துணிந்து பேசுவதும் இந்த பெரியாரால் தான் வந்திருக்குதேங்க. நாமெல்லாம் சாதி பத்தி பேசிட முடியாதுங்க. ஆனா பெரியார் என்ற அடையாளத்துடன் நீ எதை ஒன்னாலும் பேசலாங்க, யாரை ஒன்னாலும் எப்படி ஒன்னாலும் இழிவா பேசலாங்க. அதனுடைய வடிவம் தான் தோழர் ஓவி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு தேவேந்திர குல வெள்ளாளர்களை அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க. நடிகை கஸ்தூரிக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் இந்த ஓவியாக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமா?
இவங்க திராவிட கழகத்தில் இருக்கக்கூடியவங்க, அதுலேயும் பகுத்தறிவு பேசக்கூடியவங்க, கடவுள் மறுப்பாளர்கள், அதோட பிற மதக்காரங்களுடன் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க தோழர் ஓவியா. அதனால் சத்தியமாக இவங்க மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த ஓவியா அவர்களை கைது பண்ணணும், இவங்களை இப்படியே விட்டீங்கன்னா அடுத்தடுத்தும் பேச ஆரம்பிச்சிருவான். தேவேந்திர குல வேளாளர் என்பது பிராமணர்களுக்கு வப்பாட்டியாக இருப்பதற்காக வைக்கப்பட்ட பெயர் கிடையாது. நாங்கள் வேளாண்மை செய்ததுனால அந்த வேளாண்மைக்கு நீர் வேண்டும் என்பதனால அந்த நீரையும் மழையும் தருவது இந்திரன் என்பதனால அந்த குலத்தில் வேளாண் குலத்தில் வந்ததனால வேளாண் தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய இந்திரனுக்கு விழா எடுத்ததுனால நாங்கள் தேவேந்திர குல வெள்ளாளர் என்று அழைக்கப்பட்டோம். அதெல்லாம் தெரிந்து கொள்ளாம இன்னைக்கு ஓவியா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பேசிட்டு இருக்காங்க. பிராமணர்களுடைய வப்பாட்டிக்கு நாங்கெல்லாம் மகன்களா, ஓவியா அவங்களுடைய வாயை உடைக்கணும் அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த காவல்துறையும் இந்த தமிழக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமா பொறுத்துன்னு தான் பார்க்கணுங்க. அப்படியே ஷிஃப்ட் ஆகி இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நாதாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா.
இந்த வீடியோவில் பேசுகிற பெண்மணி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இவங்க பெரியார் பேத்தி என்று இவங்க தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்றார்கள். பெரியார் பேத்தி என்று சொல்லிட்டு இன்னொரு மதிவதனி என்ற ஒரு பெண்ணும் இருக்கின்றாங்க. இந்த மதிவதனியா இருந்தாலும் சரி, ஓவியாவா இருந்தாலும் சரி, இங்கே இப்போ பாட்டு பாடின இந்த பெண்ணா இருந்தாலும் சரி, இவங்க அத்தனை பேரும் இந்து மதத்தை தான் விமர்சனம் செய்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு இடத்துல கூட பிற மதத்தை விமர்சனம் செய்யல. ஆனால் இந்த மூணு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன தெரியுமா? இவங்க மூன்று பேரும் இஸ்லாத்தை தழுவியவங்க ஒருத்தவங்க, இரண்டு பேரை கிறிஸ்துவத்தை தழுவியவங்க. ஆனால் இந்து என்ற அடையாளத்துடன் வந்து நம்முடைய நம்பிக்கைகளை இழிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவங்க மூன்று பேருக்கும் இன்னொரு ஒற்றுமை இருக்கிறது. மதிவதனிலிருந்து இந்த பெண் பாடினாங்களா அவங்களிருந்து, ஓவியாலிருந்து இன்னொரு ஒற்றுமை இருக்குது. இவங்க இந்து என்ற அடையாளத்துடன் வராங்களே, இவங்க நெத்தியில் எங்கையா பொட்டு. ஆனால் இவங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்களாம். ஐயப்பன் கோயிலில் பெண்களை அனுமதிக்கலை அப்படின்னு எவனோ தப்பாக சொல்லிட்டான். பெண்கள் கோயிலுக்கு போகலாம், ஆனால் எந்த தருணத்தில் போகணும் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதியை தாண்டி ஐயப்பன் கோயிலுக்கு யாரும் போக முடியாது. 10 வயதுக்குள்ள போகலாம், 50 வயதுக்கு மேலே போகலாம். ஆனால் பெரியார் பேத்திக்கு கடவுள் நம்பிக்கை எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. நான் ஐயப்பன் கோயிலுக்கு போவேன், காலம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்படியே கொஞ்சம் மசூதிக்கு போய் வணங்கிட்டு வாமா, இல்லை மசூதியுடைய பொறுப்பாளராக போமா பார்க்கலாம். அங்கெல்லாம் போய் பகுத்தறி பேச மாட்டீங்கல்ல, அங்கெல்லாம் போயிட்டு பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க பாடுபட மாட்டீங்கல்ல, இழிச்சு வாங்க இந்துக்கள் தானே. சரி, அதற்கு பிறகு இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
எங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பிரச்சனை வந்தாதான் சொல்யூஷன் வரும். அமைதியா பொறுமையா இருந்ததெல்லாம் போதும். நாங்க அமைதியா ரொம்ப வருஷம் இருந்துட்டோம், 1000 வருஷமா இருந்துட்டோம். பொறுமை பொறுமை பொறுமை.
எங்களுக்கு வந்து இது கொள்கை கூட்டணி, அதிகாரம் எங்களுக்கு, இது அதிகாரத்துக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க. அப்ப அதிகாரம் தலித் மக்களுக்கு கொடுக்கணும். கொள்கை கூட்டணி அதிகார கூட்டணி அல்ல. அப்ப ஒருத்தர் மட்டும் நீங்க ஆள்றதுக்கு பிறகுல.
இதுதான் திமுகவுக்கு தலைவலியாக மாறி இருக்கிறது. ஏன் கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்க, சமூக நீதி என்று சொல்றீங்க. கொள்கை கூட்டணியா இருந்தா கொள்கையை நீங்க வச்சுக்கோங்க, ஆட்சி அதிகாரத்தை என்கிட்ட கொடுங்க. தலித் மக்கள் அதிகாரம் பெறுகின்ற பொழுதுதானே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு பெருமை. அப்போ ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க. நாங்க அடிமையாவே கிடக்கணுமா இல்லை அமைதியாவே கிடக்கணுமா? பொறுமையா இருந்து இருந்தது போதுமையா, எங்களுடைய கொள்கையும் கோட்பாடையும் இனி வீரியமாக கொண்டு செல்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆள் மட்டுமே அதிகாரத்தில் இருப்பது துரோகம் அப்படின்ற அளவுக்கு பேசிவிட்டு இருப்பாரு. அதனால திமுகவுக்கு மட்டும்தான் ஆட்சி ஆள்வதற்கும் கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் முதலமைச்சர் பதவியும், அதுலயும் கலைஞர் குடும்பத்திலிருந்து வந்த ஆண் வாரிசுகளுக்கு மட்டும்தான் பதவி என்ற போர்வில குடும்ப ஆட்சியை மன்னர் ஆட்சியை நடத்தக்கூடிய திமுகவுக்கு புதிய எதிரியாக உருவெடுத்திருக்கின்றார் நம்முடைய ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுவதை திருமாவளவன் அவர்கள் கண்டிக்கவும் இல்லை, பேசாதடா என்று சொல்லி தடுத்து நிறுத்தவும் இல்லை. அது அவருடைய சொந்த கருத்து என்றும் இது வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் விளக்கமும் அளிக்கல. அதனால திமுகவுக்கு ஆதவ் அர்ஜுன் மூலமாக நெருக்கடி கொடுக்குறாங்க. விசிகாவில் நேத்து வந்தவன் பேச ஆரம்பிச்சுட்டே அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்களாம். உண்மையை பேசுறதுக்கு, நேர்மையை பேசுறதுக்கு, என்னுடைய கொள்கையை பேசுறதுக்கு, திருமாவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பேசுறதுக்கு எதுக்கு அனுமதி வேணும், எதுக்கு அனுபவம் வேணும் சொல்லு பார்க்கலாம். நேத்து வந்தவனா இருந்தா கொள்கையை பேசக்கூடாதா, என் கட்சிக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியில பொறிந்து தள்ளி இருக்கின்றார். எனக்கு என்னவோ திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில இருக்க மாட்டார்னு தான் நினைக்கிறேன். ஆட்சியில பங்கு கொடுத்தா அங்க இருப்பார், இல்லைன்னா பங்கு கொடுக்கின்ற கட்சியுடன் கூட்டணி வைப்பார் என்று நன்றாக தெரிகிறது. இப்போதைய சூழ்நிலையில திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிச்சயமாக திமுக கூட்டணியில தொடர்வதற்கான வாய்ப்பில்லை என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. உங்களுக்கெல்லாம் அரசியல் பண்ண தெரியுமா அப்படின்னு திருமாவளவனை பார்த்து கேட்டாங்களாம். இன்னைக்கு 6 மாத காலமாக திருமாவளவனை முன்னிறுத்தி அரசியல் களம் சுழல்கிறது என்றால் எங்களுக்கு களத்தை மாற்றவும் தெரியும், எங்களுக்கு அரசியல் பண்ணவும் தெரியும்யா, இது திமுக தெரியுமா அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கேட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையானது மக்களை காக்கும் துறையா இல்ல மக்களை காவு வாங்கும் துறையா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறையில ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட குளறுபடிகளும் நடந்திருக்கின்ற விஷயத்தை ஒட்டுமொத்தையும் சுட்டி காட்டி அதற்கெல்லாம் உரிய நடவடிக்கை இந்த திமுக அரசாங்கம் எடுக்கவே இல்லப்பா. ஆனா ஏதோ மருத்துவமனைக்கு முன்பாக 2 பேர் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் எடுத்து விட்டுட்டாங்களாம். உடனே அவங்கள கைது பண்ணி உள்ள போட்டீங்க. ஆனால் அந்த இர்ஃபான் இருக்கானே, அவன் மருத்துவமனைக்கு உள்ளவே போய் தொப்புள் கொடியை கட் பண்ணா அவன் மீது ஆரம்பத்தில் நடவடிக்கை எடுப்பேன் என்று குதித்து எழுந்தாரு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன். கைது பண்ணுவோம், உள்ள அடைப்போம், இனி மன்னிப்பு கிடையாது அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா உதயநிதியுடன் உக்காந்திங்கன்னு உணவு துண்ணுகின்ற போட்டோவை பார்த்துட்ட பிறகு அவர் என்ன கொலை குற்றமா பண்ணிட்டார் என்று அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க. திமுக தலைமை குடும்பத்துடன் நெருக்கமா இருந்தா எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம். ஆனால் சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் என்னடா இது, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் டாக்டர் இல்லடா, டாக்டர் இருந்தாலும் மருந்து இல்லடா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டா போதும், உடனடியாக கைது பண்ணி உள்ள போடுறீங்களே, அதில் நியாயமா இருக்குமா? ரீல்ஸு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி இருந்து எடுத்தா என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி இருந்து எடுத்தா என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள போல இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த ரீல்ஸ் எடுத்தவனை கைது பண்ணி உள்ள போடுற நீ இர்ஃபானை ஏன் கைது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டிருக்காரு. முதன்முறையாக இர்ஃபான் என்ற இஸ்லாமிய அடையாளத்துடன் தப்பு செஞ்சுட்டு தப்பிக்கக்கூடிய சமூக விரோதிகளுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்திருப்பது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக மாறி இருக்குது. திமுக இர்ஃபானுக்கு எதிராக களம் இறங்க போதா? இப்ப இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் தப்பு செஞ்சிட்டான், அவன் வந்து பாத்தீங்கன்னா துபாய் போய் சேர்ந்துட்டான். ஆனா வேற யாராவது வந்து இந்த மாதிரி தப்பு செஞ்சுட்டு வெளியேறிட முடியுமா? இப்ப நடிகை கஸ்தூரி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகனுக்காக ஜாமீன் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஜாமீன்ல வெளிவர போறாங்க. அப்படி வெளிவந்தாலும் எழும்பூர் நீதிமன்றத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஒவ்வொரு நாளும் 10:30 மணிக்கு போயிட்டு கையெழுத்து போடணும் கண்டிஷன். அது மட்டும் கிடையாது, நடிகை கஸ்தூரி அவர்கள் அவங்களுடைய பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும். இந்த மாதிரி சும்மா வாயால் பேசுனதுக்கு நடிகை கஸ்தூரியை வச்சு செய்கிறாங்க இந்த காவல்துறை. ஆனால் இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் காரு மோதுனாங்க, உயிரிழந்துட்டாங்க, அவங்க மீது கூட எந்த நடவடிக்கையும் கிடையாது அந்த தருணத்தில். இப்போது தொப்புள் கொடி கட் பண்ணியிருக்கான், இப்போதும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் சிறுபான்மையர் வாக்கு என்ற ஒரே காரணத்துக்காக இர்ஃபானை பக்கத்தில் வச்சுக்கொள்வதும் திமுக, அவன் தப்பு பண்ணுகின்ற போது அவன் நடவடிக்கை எடுக்காததும் பல இந்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா மனம் வெதும்ப செஞ்சிருக்கிறது. ஸோ ஒரு தரப்புக்கு சலுகை, அதாவது ஒரு கண்ணில் சுண்ணாம்பு இன்னொரு கண்ணில் வெண்ணையா என்ற அளவுக்கு தான் இந்துக்கள் நினைக்கிறாங்க. அதை புரிந்து கொண்டார் போல இருக்குது எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் வெளிப்படையாக இன்னைக்கு இஸ்லாமியராக இருந்தா என்ன, கிறிஸ்துவராக இருந்தா தப்பு தப்பு தான்டா, அவன் மீது நடவடிக்கை எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார். மக்கள் என்ன ஏமாளி என்று நினைக்கின்றீங்களா? தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலிகள், பொறுமைசாலிகள், திறமைசாலிகள். அமைதியாக இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஆவேசம் அடைந்தார்கள் என்றால் உங்களை ஓட ஓட விரட்டுவார்கள். அதற்கான நேரம் வரும். ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற போது ஒரு நாளும் நீங்க தப்பிக்க மாட்டீங்க, பார்த்துக்குங்க. தமிழக மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. மக்கள் நல்வாழ்வுத்துறையில என்னெல்லாம் குளறுபடி நடந்தது என்று சொல்லிட்டு பட்டியலிட்டிருக்கின்றார் இந்த 42 மாத காலத்தில் நிகழ்ந்த அவலங்களை. சரி, எல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். தமிழக அரசாங்கமானது மக்கள் நல்வாழ்வுத்துறையை மக்களை உயிர்காக்கின்ற துறையாக மாற்றுதா இல்லையா என்று பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.